அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
நவுந்துக்க நவுந்துக்க.
தாந்தனம்லப்பா.
தாந்தோணி மலை, தாந்தோன்றி மலை. வாசாமி சாமி, அப்படியே நில்லு.
அப்பா கட்ட கட்ட ஆலயம் என்னப்பா கட்டி முடிச்சுதாரே முடிச்சாலும் ஒரு கனவு. எத்தனையோ ஆலயத்தை முடிச்சு கொடுத்தோம். என்னப்பா இன்னைக்கு சம்பாரிச்சது பூரா என்னப்பா நமக்கு ஒரு கட்டுமனம் மட்டும்தான் சொந்தம். நீ குடியிருக்க மாதிரி அந்த வீடு மட்டும்தான் நமக்கு சொந்தம். சொத்து இருக்குதுன்னு இருப்பேன் நான் வச்சிருக்கேன். என்னப்பா அன்னைக்கு என் குடும்பத்துல ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு கேட்கிறேன். என்னப்பா கட்டின மனையெல்லாம் நல்லபடியா இருக்கு, கட்டின கோயில் என்னப்பா அங்க சைனை மாத்தி சொல்லிக்கிட்டு கட்டினது யாரு? உன்னுடைய ராசி. சரியாப்பா? அதனால இது வரைக்கும் 5 கோயில் திருப்பணி என்னோட சொந்த செலவுல முடிச்சு கொடுத்தேன். அதுல குலதெய்வத்துக்கு என்னப்பா எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். என்னப்பா அந்த பட்ட குலதெய்வம் பேசுதா இல்லையா, நீதிக்கு இருக்கியா இல்லையான்னு உனக்கு சந்தேகம். சரியாப்பா? குலதெய்வம் இருக்கனாலதான் இன்னைக்கு அரசன் போயிருந்தா 3 வருஷ காலம் இருக்கு. என்னப்பா 3 வருஷ காலம் முடிஞ்சு போயிருக்கும். என்னப்பா அதன் பிறகு என்னுடைய வீட்டு அரசன் பையன் என்னப்பா அவனுக்கும் நோய் நொடி கொடுத்து இன்னைக்கு படுக்க வச்சு எழுப்பி கொடுத்தேன். என்னப்பா இந்த மாயவன் இருக்கிறனால இந்த குடும்பத்தை காப்பாற்றி கொடுத்தேன். என்னப்பா கவலைப்படாத. இன்னும் 5 மாச காலத்துல மாலை எடுத்து போட்டு என்னப்பா எனக்கு படியெல்லாம் 1000 கோயில் கட்டி கொடுத்தீங்க. என்னப்பா 5 திருப்பணி சொந்தமாக கொடுத்து கொடுத்தேன். என் படியெல்லாம் என்னப்பா 18 படிக்க என்னப்பா எனக்கு 18 வச்சு கொடுக்க சொல்லப்பா. படி கட்டுட்டேன். என்னப்பா இந்த 18க்கு நான் ஐம்பொன்னால ஏன் நடந்து நான் உட்கார காலத்துல என்னப்பா உள்ள திருமணம் முடிஞ்சு எனக்கு முடிச்சு கொடுப்பா. இன்னைக்கு தொழிலா இருந்தாலும் என்னப்பா நடக்க மாட்டேங்குது. 5 வருஷம் ஆமா என்னப்பா வெறும் ஆம்பளை வீட்டை விட்டு வெளில போறியா அந்த வருமானத்தை கொண்டு வரல. சரியாப்பா? இனிமேல் அல்ல வருமானம் என்னப்பா கருப்பன் கூட வருவேன். 5 அமாவாசை 5 பௌர்ணமி நான் ஆலயத்துக்கு வந்து போகணும். வருங்காலத்துல பிள்ளைக்கு நான் திருமணத்தை முடிச்சு வச்சுட்டேன்ப்பா. அப்பா சொந்தத்துல கொடுக்கணும்னு நினைக்காத. என்னப்பா உனக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்குது. என்னப்பா சொந்தத்துல கொடுத்துக்கலாம் அப்படின்னு அது ஆகாது. சரியாப்பா? வேற மாப்பிள்ளை உள்ள வைக்கிறேன், இந்த மாப்பிள்ளை கொடுத்துருப்பா. அப்படிப்பா
வாசாமி,
வேற என்ன கேள்வி?
வேற என்ன கேட்குறீங்க? சரி, பத்திரமா
அதான் சாமி, என் பிள்ளைக்கு மழை மாலை எடுத்து கொடுத்தா.
முக்கால் சத்தியம் முன்னாள் என்னப்பா கருப்பு நடத்த கவலைப்படாதப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.